தமிழ்நாட்டில் கோடை மழை தீவிரமடைந்திருப்பதால் மீண்டும் டெங்கு காய்ச்சல் தலை தூக்க தொடங்கியுள்ளது. ஏடிஎஸ் கொசுக்கள் மூலம் பரவும் இந்த நோயின் அறிகுறிகள் என்ன, எப்படி தற்காத்துக் கொள்வது என்பது பற்றி இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் கோடை வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக விட்டுவிட்டு பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் பருவமழைக்கு பின்பு கணிசமாக குறைந்திருந்த டெங்கு நோய் பாதிப்பு மீண்டும் அதிகரிக்கத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக திருப்பூர், கோவை, மதுரை, தேனி, நாமக்கல், அரியலூர், திண்டுக்கல், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த வேண்டிய அவசர நிலை ஏற்பட்டுள்ளது.
இப்போ மே மந்தில் ஆயிரத்தி நூறு கேஸ் தான் வந்திருக்கு. சொல்லப்போனால் இந்த வருஷத்துலேயே லோயஸ்ட்டு நம்பர் ஆஃப் கேசஸ் வந்து ஆய நூற்றி இருபது. ஸோ இதுதான் வந்து லோயஸ்ட்டு. நம்மளோட பாப்புலேஷனை கம்பேர் பண்ணோம்னா இந்த நூற்றி அறுபது வந்து ஒரு அக்செப்டபுள் நம்பர் தான் இருக்குது. இப்போ ஏன் நம்ம ப்ரிகாஷன் எடுத்து பேசுகிறோம்னா, வரப்போகிற இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன்லேயோ அதுக்கப்புறம் உள்ள மான்சூன் பீரியட்லேயோ கேஸு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம கண்ட்ரோல் மெஷர்ஸை கரெக்டாக எடுத்து பப்ளிக்கும் கோஆப்ரேட் பண்ணால் தான் இந்த லெவலை நம்மளால் சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் இப்போ எல்லா நடவடிக்கைகளும் கூடுதலாக்கியிருக்கோம்.
கடுமையான உடல்வலி, தலைவலி, அதிக காய்ச்சல், வாந்தி, மூட்டு வலி, உடல் சோர்வு, தட்டணுக்கள் குறைவு போன்ற டெங்கு அறிகுறிகளால் பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதுபோன்ற பாதிப்புள்ளோர் நோய் தீவிரமடையும் முன் உடனடியாக மருத்துவமனையை அணுகி உரிய பரிசோதனை செய்து கொள்ள மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
இருக்கிற ரத்த அணு வந்து ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். சாதாரணமாக மொதல் ரவுண்டு டெங்கு வரவங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம். அதாவது நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி செஞ்சாலே இது தானாகவே சரியாகிற விஷயம். ஆனால் சில பேருக்கு ரெண்டாவது முறை டெங்கு வரவங்களுக்கு ஆபத்தானதுக்கு வாய்ப்புகள் அதிகம். முக்கியமாக என்ன ஞாபகம் வச்சுக்கிறோன்னா, உடல்நிலை சரியில்லாதவங்க, ஏற்கனவே மருத்துவ ரீதியாக பிரச்சனை இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் தான் டெங்குனால பிரச்சனை அதிகம். மற்ற வியாதிகளோட டெங்குவில் ஒரு பெரிய வித்தியாசம் என்னென்னா, சிறு வயதினர்களுக்கு தான் டெங்குவால் ஆபத்து மிக அதிகம்.
டெங்கு பரவலை விரைந்து கட்டுப்படுத்துவது அவசியம் என்று கூறும் மருத்துவர்கள், வீடுகளை சுற்றி ஆங்காங்கே மழைநீர் தேங்காமல் பார்த்துக் கொள்வதுடன் வீட்டில் குடிநீருக்காக தேக்கி வைக்கும் நீரில் கொசுக்கள் முட்டையிடாமல் கவனித்துக் கொள்ளவும் அறிவுறுத்துகின்றனர்.
இப்போ தான் வரும் அப்போ தான் வரும்னு நம்ம தப்பான ஒரு கணக்கு போடக்கூடாது. ரெண்டாவது, இந்த கொசு உற்பத்தியை குறைக்கிறது எப்படிங்கிறது ஓவரால் நம்ம கண்டுபிடிக்கணும். முக்கியமாக வந்து இந்த மாதிரி குடம் இல்லை த பக்கெட்லாம் தண்ணி வைக்கிறோன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதை வந்து வெளியேற்றணும், இல்லை அதை யூஸ் பண்ணிடணும், இல்லாட்டி அதை மூடி வைக்கணும். மேலே ஓவர் ஹெட் டேங்க்லாமும் மூடி வச்சிடுறது நல்லது. அந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சாலே வந்து ஓரளவுக்கு குறைக்க முடியும்.
அதே நேரத்தில் அரசு மருத்துவமனைகளில் டெங்கு பாதிப்பு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான மருந்து மாத்திரைகள் கையிருப்பில் உள்ளதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. தேவைப்பட்டால் காய்ச்சல் வார்டுகளில் படுக்கைகள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொள்ளவும் மாவட்ட மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டந்தோறும் காய்ச்சல் காரணமாக மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை, நோய் பரப்பும் கொசுக்களின் தாக்கம் குறித்து மருத்துவத்துறையினர் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் நோய் தடுப்புப் பணிகள் குறித்து தினசரி அறிக்கை சமர்ப்பிக்கவும் அதிகாரிகளுக்கு மருத்துவத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சன் செய்திகளுக்காக செய்தியாளர் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.